அன்னக்கிளி படம் மூலம் தமிழ் சினிமாவில் இசையமைப்பாளராக அறிமுகமானவர் இளையராஜா. அவரின் பாடல்கள் பட்டிதோட்டியெங்கும் பிரபலமாக முன்னணி இசையமைப்பாளராக மாறினார். எண்பதுகளில் ரஜினி, கமல், மோகன், விஜயகாந்த் உள்ளிட்ட முன்னணி நடிகர்களின் எல்லா படங்களுக்கும் அவர்தான் இசையமைப்பாளர். தங்களின் படம் ஹிட் ஆகஸ்ட் வேண்டுமெனில் இளையராஜாதான் இசையமைக்க வேண்டும் என்பதில் ரஜினி, கமல், மோகன் போன்றவர்கள் உறுதியாக இருந்தனர். இளையராஜா திறமையான இசையமைப்பாளர் மட்டுமில்லை, மிகவும் விரைவாக பாடல்களுக்கான மெட்டை உருவாக்கக்கூடியவர். குணா படத்தின் பாடல்களுக்கு அவர் எடுத்துக்கொண்டது இரண்டு மணி நேரம்தான். சின்னத்தம்பியில் பத்து பாடல்களுக்கு அவர் எடுத்துக்கொண்டது நாற்பத்தைந்து நிமிடம்தான். கூடிய நிலையில் சில வருடங்களுக்கு முன்பு அமிதாப் பச்சனுடன் நடந்த ஒரு உரையாடலில் பேசிய ரஜினி, நானும் இளையராஜாவும் விடிய விடிய குடித்த நாட்கள் உண்டு. ஆனால் திடீரென ஒரு நாள் அவர் ஆன்மீகத்தில் தன்னை முழுமையாக செலுத்தி மொத்தமாக மாற்றிக்கொண்டார். அவரின் உடை, பேச்சு எல்லாம் மாறிவிட்டது. ராஜா சார் என அழைத்த நான் சாமி என அழைக்க துவங்கிவிட்டேன் என பேசியிருக்கிறார். இளையராஜா எப்போது ஆன்மீகத்தில் பற்று கொண்டவராக மாறினாரோ அப்போது முதலே வெள்ளை நிற உடையை மட்டுமே அணிந்து வருகிறார். அவரிடம் எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. அவர் மீது வைக்கப்படும் விமர்சனங்களையும் அவர் கண்டுகொள்வது இல்லை. வாழ்க்கையில் ஒன்றுமே சாதிக்காத நீ சாதித்த என்னை திட்டுகிறாய் என்பதுதான் அவரின் தத்துவமாக இருக்கிறது.